அஞ்சு மூணு இருபத்தஞ்சு. Mister Thozha fifty fifteen draw நூற்றி முப்பத்தி ஒன்று. ஏ போர்டு ஏழு ஒன்று, பி போர்டு ஒன்று அஞ்சு ரெண்டு, சி போர்டு ஒன்று ஆறு, ஆல் போர்டு ஒன்று ரெண்டு. ஐயாயிரம் செட்டு, மூவாயிரம் செட்டு, முடிஞ்சால் நூறு செட்டு கண்டிப்பாக ப்ளே பண்ணுங்க. ம் டூ டிஜிட் ஏபிசி இருபத்தொன்று பன்னெண்டு பதினொன்று இருபத்தி ஆறு இருபத்தொம்போது இருபத்தஞ்சு. நம்பர் கம்மியாக இருக்குது. ஐம்பது செட்டு அல்லது நூறு செட்டு. ஏபிசி எழுநூற்றி பதினொன்று பதினாறு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு இருபத்தி ஒன்று இருபத்தி ஆறு. Box four digit D board ஆறு ஏழு ரெண்டு. இதை வச்சு தான் இந்த சார்ட்டில் டைமண்ட்ஸ் நம்பர் ஒன்பது நம்பர் எடுத்திருக்கேன். அதில் ஒரு நம்பர் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறேன். இருபத்தொன்று இருபத்தி ஏழு. பாக்ஸ் டைமண்ட்ஸ் மெம்பர். மற்ற நம்பர் கமெண்ட் கம்யூனிட்டி போஸ்ட் பாருங்கள். All the best.